ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா 10 பலமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் சனி பகவான் நின்று அற்புதமான பலன்களை தரப்போகிறார். கோச்சார சனி 10ஆம் இடத்தில் பயணம் செய்யும் பொழுது பிறந்த கால சனி அதற்கு 6, 8 இருந்துவிடக்கூடாது. ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி இருந்தாலோ அல்லது ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி இருந்தாலோ இந்த பலன்கள் பெருசாக நான் சொல்கிற மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள முடியாது. செவன்த் லார்ட் லக்னத்தில் இருந்தால் மனைவி தேடி வரும். லக்னாதிபதி செவன்த்தில் இருந்தால் நாம மனைவியை தேடி போக போகிறோம். ஸோ உங்களுக்கு இப்போ 7ஆம் அதிபதி என்ற மனைவி ராசியை தேடி வருது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடைகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியில் பிறந்த மாணவ செல்வங்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்களும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேர் இருக்குது. மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்றே ஒன்று தான். பக்தி கஃபே நேயர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி அதற்கான பலன்கள். இப்போது உங்களுக்கு ஜென்ம குரு அப்படிங்கிற விஷயம் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா 10 பலமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் சனி பகவான் நின்று அற்புதமான பலன்களை தரப்போகிறார். நிறைய பேர் வாழ்க்கையில் கேட்கும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் என்ற ஒரு கிரகம் 10ஆம் இடத்திற்கு வரும்போது தொழிலை ஸ்திரத்தன்மையாக ஏற்படுத்தி கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ல் சனி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல லெவலுக்கு வந்தோம், நம்ம ஒரு நல்ல ஒரு உற்சாகமான இடத்துல இருந்தோம், வேறு லெவல் சார். சில பேர் என்கிட்ட பேசுவாங்க, அவங்களுடைய கருத்துக்களை சொல்லும்போது அந்த சனி பகவான் திசை வந்தது சார், அப்போ கொடி கட்டி பறந்தேன் சார், அந்த சனி 10ல் இருக்கும்போது என்னோடய லைஃப்பில் இருந்த மாற்றங்கள்லாம் நிறைய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கோச்சார சனி 10ஆம் இடத்தில் பயணம் செய்யும் பொழுது பிறந்த கால சனி அதற்கு 6, 8 இருந்துவிடக்கூடாது. அப்போது உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி இருந்தாலோ அல்லது ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி இருந்தாலோ இந்த பலன்கள் பெருசாக நான் சொல்கிற மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் அதை விட அப்படிலாம் இல்லை சார், 5, 7, 11 தான் இருக்கார், அருமையான பலன்கள். 10ஆம் இடத்து சனி உங்களை கண்டிப்பாக நல்ல இடத்திற்கு அழைத்து செல்லும். வருமானத்தில் நல்ல டெவலப்மெண்ட்ஸ், வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி, புதிய நண்பர்கள் சேர்க்கை, இறைவனுடைய அனுகிரகம், இயற்கையினுடைய அறிவுறுத்தல்கள். ஒரு மனுஷனுக்கு நேச்சரோட சப்போர்ட் கிடைச்சிட்டா அவனை யாராலையும் தடுக்க முடியாது. இயற்கை அப்படின்னு ஒன்று வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. There is no against for universal. யூனிவர்சலுக்கு எதிர்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு தான் ஆகணும். அதுதான் யூனிவர்சலோட கமாண்ட். ஸோ என்னை பொறுத்தளவில் மிதுன ராசிக்கு இந்த 10ஆம் இடத்து சனி தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும், ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். இது வந்து சந்தேகமே இல்லை. அப்போது வருமானத்தை கரெக்டாக கொடுத்துட்டா மட்டும் போதுமா திருமண விஷயங்களில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள். ஒருத்தர் என்கிட்ட கேட்குறாரு, திருமண விஷயத்தில் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லதா, பண்ணாமல் இருந்தால் நல்லதா? கேள்வியை பாருங்கள், நல்லா கவனமாக கேளுங்க. திருமணம் பண்ணிட்டா நல்லதா, பண்ணாமல் இருந்தால் நல்லதா, அல்லது எப்படி பண்ணுனா நல்லது? கேள்வி எவ்வளோ கஷ்டமான கேள்வி பார்த்தீங்களா? அப்போது எப்படி பண்ணுறதுங்கிற கேள்விக்கு என்ன பண்ணுறது? ஏதாவது ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குறதா, இல்லை எனக்கு யாராவது வாழ்க்கை கொடுப்பாங்களா, அப்படின்லாம் இருக்கா இல்லையா? ஸோ இந்த வகையில் ஏழாம் அதிபதி குரு உங்களுக்கு லக்னத்துக்கே வந்திருக்கார். எப்பயுமே சிம்பிளாக ஒரு அஸ்ட்ராலஜியில் ஒரு கான்செப்ட் என்னென்னா, செவன்த் லார்டு லக்னத்தில் இருந்தால் மனைவி தேடி வரும், லக்னாதிபதி செவன்த்தில் இருந்தால் நாம மனைவியை தேடி போக போகிறோம். ஸோ உங்களுக்கு இப்போ ஏழாம் அதிபதி என்ற மனைவி ராசியை தேடி வருது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடைகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உற்சாகமான மனநிலையுடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கு இந்த 2.5 வருஷம் வந்து எனர்ஜி, இந்த உற்சாகமாக இருக்கிறதுக்கு எது காரணம்? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அது நல்ல சாப்பாடு கிடைக்கும். குரு அப்படிங்கிற ஒரு ராசி, ராசிநாதன், ஏழாம் அதிபதி ராசிநாதன் 2க்கு 12 இருக்கிறார். உணவு நல்ல இடமா இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பாருங்க, ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஏதாவது உங்களுக்கு வியாபாரத்தில் பிரச்சனை, கூட்டாளினால பிரச்சனை, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, 7ங்கிற இடத்தை குரு பார்க்கும்போது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடும். நம்பர் 2, அவரே வந்து குரு பெயர்ச்சி பலன்களில் மிதுனத்தில் இருந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அதிகரிப்பீங்க, டெவலப்மெண்ட்ஸ் நல்லா ரைட். பூர்வீகத்தில் இடம் வாங்க வேண்டும், பூர்வீகத்தில் ஒரு கோவிலுக்கு போக வேண்டும், பூர்வீகம் சம்பந்தமான எல்லாம் டிக் டிக் டிக். ஓகே. அடுத்தது 9ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது. இருக்கும் வீட்டை ரெனோவேஷன் பண்ணுறது, இருக்கிற வீட்டில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், அதில் ஏதாவது மேலே ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ரூம் போடலாம், அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள், ரூஃப் கரெக்டாக போடலாம், ஏதோ ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணிக்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கைகள் நன்றாக இருக்கும். எதிர்காலத்தில் நல்ல பலன்களை நோக்கி பயணிக்க இருக்கிறது. மிதுன ராசியில் பிறந்த மாணவ செல்வங்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்களும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேர் இருக்குது. மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்றே ஒன்று தான், நல்லா பாஸ் பண்ணணும், கிரேட் மார்க்ஸ் வாங்கணும். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உங்களை எதிர்த்தவர்கள் கண்டிப்பாக உங்களிடம் தலைவணங்கி போவார்கள். மனமகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி. அதே நேரத்தில் அந்த 10ஆம் இடத்து சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கின்றார். குருவையும் ராகுவையும் பார்ப்பதனால வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், நடன பயிற்சி, கலை பயிற்சி, அதில் வந்து அப்புறம் குறிப்பாக சிலம்பாட்டம், அப்புறம் நல்ல பேர் புகழ் வாங்குறது, மெடல் வாங்குறது, இதுக்கெல்லாமான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லா கிரக பயிற்சியும் இந்த 3 மாதங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். செய்யும் முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.